பாடுங்க ஐயா.
கொஞ்சம் கூச்சமா தான் இருக்குது. சரி, அனைவருக்கும் வணக்கம். இன்று பாடல் ஒரு முதல் முயற்சியாக ஒரு பாடல். எம் எஸ் வி ராமமூர்த்தியுடைய இசையில் கண்ணதாசனுடைய பாடல், பாடியவர் டி எம் எஸ். பாடல் இடம்பெற்ற படம் பாசம். உலகம் பிறந்தது எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியினை விரித்தால் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க மகிழ்ச்சிங்க, மிக்க மகிழ்ச்சி. சிறப்பாக ரொம்ப அழகாக பாடினீர்கள். மிக்க மகிழ்ச்சிங்க, மிக்க மகிழ்ச்சி. குரலோசையோடு உங்களுடைய கையும் இசைத்ததை மிக அழகாக நாங்கள் உள்வாங்கி மகிழ்ந்தோம். மிக சிறப்பான பாடலை அழகாக பாடினீர்கள். மிக்க மகிழ்ச்சிங்க. சிறப்புங்க, சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஒரு அற்புதமான பாடலை, கவியரசருடைய பாடலை மிக அழகாக நமக்கு பாடி நம்மளை மகிழ்வூட்டிய விடியல் குகன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி மகிழ்கிறேன்.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், மானிட ஜாதியில் தனி மனிதன், நான் படைத்ததினால் என் பேர் இறைவன். மானிட ஜாதியில் தனி மனிதன், நான் படைத்ததினால் என் பேர் இறைவன். மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் காண்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. நன்றி, நன்றி, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி. மிக சிறப்பான பாடல், மிக அற்புதமான பாடல். அவருடைய வாழ்வியலை அழகாக அவரே படம் பிடித்து தன்னுடைய வரிகளில் தன்னுடைய முழு முழு வாழ்க்கையும் அழகாக சித்தரிக்கின்ற ஒரு பாடலாக அந்த பாடல் இருக்கும். அந்த பாடலை மிக அழகாக இங்கே பாடி அதை நிறைவு செய்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இதன் பிறகு.